ஓம் வேறொன்னும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வாழ்வாமென்றேத்தும் மதுரகவி எம்மை ஆழ்வார் அவரே அரண். வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பகவத்கீதை 20 பதங்கள் பார்த்தோம். முதல் அத்தியாயத்தில் ஆரம்பித்து 20 பதங்கள் வரை பார்த்துக்கிட்டு வந்தோம். இன்று 21, 22. போருக்கு தயாராக எல்லாருமே போர்க்களத்தில் இருக்காங்க. தர்மக்ஷேத்திரம் என்று அழைக்கப்படக்கூடிய குருக்ஷேத்திரத்தில் கௌரவர்களுடைய சேனையும் பாண்டவர்களுடைய சேனையும் அணிவகுத்து நிற்கிறது. பிதாமகர் பீஷ்மாச்சாரியார் சங்கநாதம் முழங்குகின்றார். அதற்கு இணையாக பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனன், பீமன் மற்றும் பாண்டவர்கள் இவர்களுடைய சங்கநாதமும் ஒலிக்கப்படுகின்றது. இந்த நிலையில பகவான் கிருஷ்ணரை பார்த்து அர்ஜுனன் பேசுகின்றான். இதுதான் இன்றைய நிகழ்வு. என்ன பேசுறா? இந்த பதம் 21, 22 சொல்லப்பட்டிருக்கிற செய்தி. அர்ஜுனன் கூறினான், வீழ்ச்சி அடையாதவரே, போர் புரியும் ஆவலுடன் இங்கே கூடியுள்ளவர்களில் எவர்களோடு நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனது ரதத்தை இரு சேனைகளுக்கு மத்தியில் நிறுத்தவும். அதாவது மறுபக்கம் துரியோதனுடைய கூட்டம், யாரெல்லாம் நம்மளை எதிர்த்து இந்த போரில் நிற்கிறாங்க இதை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம். அதனால பகவான் கிருஷ்ணரை இந்த இடத்துல தேரோட்டியாக இருக்கக்கூடிய கண்ணனை தேரை எடுத்து கொண்டு போய் படைகளுக்கு நடுவில் நிறுத்து அப்படின்னு ஆணையிடுறான். இந்த பதத்தில் அச்சுதா அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு.
அதாவது தமிழ்படுத்தும் போது வீழ்ச்சி அடையாதவரே அப்படின்னு ஆரம்பிக்கிறான் இல்லைங்களா? அந்த வீழ்ச்சி அடையாதவரே என்றால் அச்சுதா என்று அர்த்தம். இறைவனுடைய பல நாமங்கள்ல அச்சுதன் என்பது ஒரு நாமம். அந்த நாமத்திற்கான காரணம் என்ன, அதற்கான விவரம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நிகழ்விலையும் வீழ்ச்சி அடையாத தன்மை பெற்ற நபர் தான் அச்சுதன் என்று அழைக்கப்படுபவர். இங்கே தேரோட்டியா வந்து உட்கார்ந்தாச்சு. அப்ப ஆணைக்கு கட்டுப்பட்டு ரதத்தை படைகளுக்கு நடுவில் எடுத்துட்டு போகணும். ஆணையிடக்கூடியவன் அர்ஜுனன். அதனால பகவான் தாழ்ந்துட்டாரா அப்படின்னா இல்லை. புருஷோத்தமான பகவான், புலன்களை ஆட்சி செய்கின்ற ரிஷிகேஷர், இந்த இடத்துல வீழ்ச்சியடையாத நிலையில் இருக்கக்கூடிய அச்சுதன் தேரை எடுத்துட்டு போய் இரண்டு படைகளுக்கு நடுப்புற நிறுத்தணும். இந்த நிகழ்வு இப்ப நடக்குது. அர்ஜுனன் ஆணையிட்டதனால் பகவான் தாழ்ந்தவரா, அர்ஜுனன் உயர்ந்தவனா? இல்லை. பகவானுக்கும் அவரது சேவகனுக்கும் இடையே உள்ள உறவு ரொம்ப திவ்யமானது, இன்பமானது. அதை அனுபவிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நான் அதை முழுமையாக பார்த்தவன். இன்று வரை என்னுடைய நிகழ்வுகளை பார்க்கலாம். ராதே கிருஷ்ணா அப்படின்னு தான் தினசரி காலை வணக்கம் இருக்கும் எனது முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் அனைத்திலையுமே. ராதா என்னோடது அக்கா, பகவானுடைய உத்தரவு அது. ராதாவை உன்னுடைய சகோதரி அப்படின்னு. அந்த உறவு இருக்கு பாருங்க, அது சொன்னாலாம் புரியாது, அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும். அந்த சேவகனுக்கும் பகவானுக்கும் இடையில இருக்கிற அந்த உறவு திவ்யமானது மட்டுமல்ல, இன்பமானதும் கூட. அது ஒரு விதமான சுவையை கொடுக்கக்கூடிய தன்மை பெற்றது. சேவகன் எப்போதுமே பகவானுக்கு சேவை செய்ய காத்துக்கிட்டு இருப்பான். அதே மாதிரி பகவான் பக்தனுக்கு சேவை செய்வதற்காக எப்போதும் எதிர்பார்த்திருக்கிறார். என்னைக்குமே பகவானை விட பாகவதர்கள் சிறந்தவர்கள். பகவத் தோஷத்தை விட பாகவத தோஷம் மிகவும் கடுமையானதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இந்த பதம் அதை தான் குறிக்குது. பக்தன் ஆணையிடுகின்றான், பகவான் எப்பொழுது பக்தன் நமக்கு சேவை செய்வதற்கு வாய்ப்பு கொடுப்பான் எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கார். அந்த நிகழ்வு நடக்குது.
அது மட்டும் இல்லை, அடுத்த பதத்துல அர்ஜுனன் இன்னொரு தகவலும் சேர்த்து சொல்றான். அதாவது 23வது பதம், 1வது அத்தியாயம் 23வது பதம். கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரரின் மகனை மகிழ்விக்கும் ஒரு விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும். அதாவது போர்க்களத்துல சமரசத்துக்கு வேலை இல்லை, போர் புரியறதுக்கு விருப்பத்தோடு தான் ரெண்டு படையுமே வந்து நிற்கிது. ஏன்னா வேற வழி இல்லை, போர் மட்டுமே தீர்வு. அர்ஜுனனுக்கு என்ன விருப்பம் அப்படின்னா, திருதராஷ்டிரனுடைய தவறான ஒரு கொள்கையின் காரணமாக துரியோதனோடு கூடி இந்த களத்திற்கு வந்து தன்னை எதிர்ப்பதற்கு, பாண்டவர்களை எதிர்ப்பதற்கு வந்திருக்கக்கூடிய மன்னர்கள் யார், இதெல்லாம் நாம் பார்க்கணும். அதனால ரதத்தை முன்னாடி விடு. இப்போ நாம சொல்றது இல்லையா, யார் அவன், யாரெல்லாம் கூட அழைச்சிட்டு வந்திருக்கான், யார் அவன் பார்த்துருவோம், நம்மளை ஏற்று நிற்கிறதுக்கு ஒருத்தனா, யார் அவன்? தவறான எண்ணம் கொண்டவன் துரியோதனன், நல்ல புத்தி இல்லாதவன் திருதராஷ்டிரன். இப்படிப்பட்டவர்களுடைய விருப்பத்திற்காக கூட்டு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அந்த மன்னர்கள்லாம் யார், அவங்க எப்படிப்பட்டவர்கள்? ஏன்னா இவனோட சேர்ந்தவன்லாம் அவன் இப்படித்தான், ஒரு கூட்டையில ஒரு மண்டை தான். இவன் எப்படி இருக்கானோ இவனுடைய எண்ணத்திற்கு தான் இவனை சேர்ந்தவங்க இருக்கும். அதாவது ஒரு பழமொழி கூட சொல்ல, உன்னுடைய நண்பனை காட்டு நீ யார் என்று சொல்கின்றேன். அது போலதான் இவனுடைய விருப்பத்திற்கு தான் இவனுடைய தோழமைகள். இப்ப யாரெல்லாம் இந்த எண்ணத்தோட வந்து பாண்டவர்களை எதிர்க்கும் பொருட்டு இந்த படையில இருக்காங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு பகவான்கிட்ட கூறுகின்றான். அடுத்த நிகழ்வு என்ன நடக்குது? ரெண்டு படைகளுக்கும் இடையில இந்த ரதம் எடுத்து செல்லப்பட்டு நிறுத்தப்பட்டு அங்கு நடந்த நிகழ்வு என்ன அப்படிங்கிறத அடுத்த காணொலியில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா காயாரில் இருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.